எங்கு சென்றாலும் சொல்லிவிட்டு செல்லும் எனது ஆறுயிர் தலைவரே இம்முறை ஏன் சொல்லாமல் சென்றீர்கள் என் உணர்வில் உடலில் இரத்தத்தில் சிந்தனையில் இதயத்தில் இரண்டாக கலந்துவிட்ட தலைவா எங்களையெல்லாம் இங்கேயே ஏங்க விட்டு எங்கே சென்றீர்கள் ஓய்வெடுக்காமல் உழைத்தவன் இதோ ஓய்வு கொண்டிருக்கிறான் என்று உங்கள் நினைவிடத்தில் எழுத வேண்டும் என்று முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே எழுதினீர்கள் இந்த தமிழ் சமூகத்துக்காக இடையறாது உழைத்தது போதும் என்ற மனநிறைவுடன் புறப்பட்டு விட்டீர்களா தொன்னூற்றி வயதில் எண்பது ஆண்டு பொது வாழ்வுடன் சலைக்காமல் ஓடி நாம் தாண்டிய உயரத்தை யார் தாண்டுவார்கள் பார்ப்போம் என்று போட்டி வைத்துவிட்டு மறைந்து காத்திருக்கிறீர்களா திருவாரூர் மண்ணில் உங்கள் தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாளாம் ஜூன் மூன்றாம் நாளன்று நான் பேசும்பொழுது உங்கள் சக்தியில் பாதியை தாருங்கள் என்றேன் அந்த சக்தியையும் பேரறிஞர் அண்ணாவிடம் நீங்கள் இரவலாகப் பெற்ற இதயத்தையும் யாசிக்கிறேன் தருவீர்களா தலைவரே அந்த கொடையோடு இன்னும் நிறைவேறாத உங்கள் கனவுகளையும் லட்சியங்களையும் வென்று காட்டுவோம் கோடானு கோடி உடன்பிறப்புக்கள் இதயத்திலிருந்து ஓர் வேண்டுகோள் ஒரே ஒரு முறை என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று சொல்லுங்கள் தலைவரே அது ஒரு நூற்றாண்டு எங்களை இனமொழி உணர்வோடு இயங்க வைத்துவிடும் அப்பா அப்பா என்பதை விட தலைவரே தலைவரே என நான் உச்சரித்துதான் என் வாழ்வில் அதிகம் அதனால் ஒரே ஒரு முறை இப்போது அப்பா என்று அழைத்து கொள்ளட்டுமா தலைவரே கண்ணீருடன் மு க ஸ்டாலின் மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்